அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கோவிந்தன் பட்டு பிரீத்தி இவங்க மூணு பேரையும் கடத்தினதுக்கப்புறம் அந்த பங்களாவோட மெயின் கேட் அதாவது வாசக்கழுவு திறந்துருக்கு வீடு உள்ளே வெறிச்சோடி போய் கிடக்குது டிவியில் மியூட் பண்ணி கார்ட்டூன் சேனல் ஓடிக்கிட்டு இருக்கு மூணு ரூம்லேயுமே லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு பிரீத்தியோட செல்ஃபோன் அவ சார்ஜர் போட்ட இடத்துல அப்படியே இருக்குது அமௌண்ட்டை முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் ஆளை தூக்கிட்டோங்கிறத பத்மநாபன் பரஞ்சோதி ரெண்டு பேருக்கும் சொல்லுவோம் ஆ பரஞ்சோதியோட குரல் வருது பாஸ்கர் நான் ஆளை தூக்கிட்டேன் என்னது நமக்கு முன்னால் முந்திக்கிட்டு சொல்கிறான் சரி பரஞ்சோதி நானும் ஆளை தூக்கிட்டேன் பத்மநாபனுக்கு கான்ஃபரன்ஸ் போடுறேன் பாஸ்கர் நானும் ஆளை தூக்கிட்டேன் ஓகே அமௌண்ட் வாங்கினதுக்கப்புறம் நாம் நேரில் மீட் பண்ணுவோம் ஓகே என்னது ரெண்டு பேரும் நஜம் சொல்கிறாங்களா இல்லை போட்டிக்காக கௌரவம் போய் சொல்கிறாங்களா இவனுங்களால் அல்பாவை கூட கடத்த முடியாது ஆனால் ஆளை கடத்திட்டுன்னு சொல்கிறாங்க இப்பவும் நம்பர் ஒன் லைட்ட கண்டிப்பாக ரெண்டு பேரும் கடத்தி இருக்க மாட்டானுங்க நம்மளை செக் பண்ணுறானுங்க நம்பர் ஒன் போறது இந்த பரஞ்சோதி தான் லைட்டய மூணு பேரும் எப்படி ஒரே நல்ல கடத்த முடியும் நடக்கிற காரியமா நம்பர் ஒன்னாக வரப்பொழுது இந்த பத்மநாபன் தான் ஆமாம் கோவிந்த கிட்ட எவ்வளோ அமௌண்ட் கேட்கலாம் உதம் கொஞ்சமாக இருந்தால் அது நம்மளே பாதுகாக்கும் அதிகமாக இருந்தா அதை நாம் பாதுகாக்கணும் ஆஹா சூப்பர் ஸ்டார் அப்போவே சொல்லியிருக்காரு ஐயா கரெக்ட் ஒரு மூணு கோடி கேட்கலாம் கோவிந்தா அமௌண்ட்டை முடிவு பண்ணிட்டேன் எவ்வளவு கேட்க போகிற மூணு கோடி மூணு கோடியா மூணு கோடிக்கு எத்தனை சைபர்னு உனக்கு தெரியுமா ஏன் உனக்கு தெரியாதா இங்கே பாரு வைந்த தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேள்வி கேட்டால் அது எனக்கு பிடிக்காது ஆமாம் தெரியாதுன்னு சொல்ல முடியாமல் எப்படி சமாளிக்கிறான் பார் உன்னோட டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு லைட்டாய் என்னது ஒரு கோடியா ஏன் ரொம்ப கம்மியாக இருக்கா பேபிமா ஏண்டா டப்பா சைக்கிளில் டபுள்ஸ் அடித்து கடத்திட்டு உனக்கு ஒரு கோடி கேக்குதா அதுக்காக ஒன்று ஃப்ளைட் வச்சால் கடத்த முடியும் கை கட்டா ஊத்து விடுறேன் உங்கள் டேடிக்கு ஃபோனை போடு என்கிட்ட ஃபோன் இல்லை ஏன்னா அது ஃபோன் இல்லையா லைட்டையா என் தம்பி ஒழுங்க உனக்கு கடத்த கூட தெரியலை உனக்கு ரெண்டு கோடி கேக்குதா அதுக்காக மறுபடியும் என்னால் ஒன்றை கடத்த முடியாது ஃபேட் பேபி ஒழுங்காக உன் புருஷனோட ஃபோன் நம்பர் சொல் என் புருஷன் ஃபோன் நம்பரு எனக்கு தெரியாது தின்னாது புருஷனோட ஃபோன் நம்பரு தெரியாதா இங்கே பாரு கோவிந்தா ரொம்ப பொறுமையாக கேட்குறேன் மரியாதையை உன் பொண்டாட்டியோட ஃபோன் நம்பரை சொல்லிடு எத்தனை வாட்டி தான் சொல்கிறது என் பொண்டாட்டிக்கிட்ட ஃபோனே கிடையாது ஏன் உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் யூஸ் பண்ண தெரியாதா யார் சொன்னால் தெரியாதுன்னு எனக்கு ஃபோன் பற்றி கற்றுக் கொடுத்தது அவதான் அப்போனா உன் பொண்டாட்டியோட ஃபோன் எங்கே அவ அடிக்கடி ரீல் போடுறதுனால நானே வாங்கி உடச்சி போட்டுட்டேன் ஆஹா நம்ம கடத்தல் பிஸ்னஸுக்கே கம்பி ஐயா கடத்தல் தொழிலுக்கு ரொம்ப முக்கியமானது கம்யூனிகேஷன் தான் அந்த கம்யூனிகேஷனே இங்கே இவங்க மூணு பேருக்குமே சரியில்லை இந்த ஸ்டேஜில் இவங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட்டை வாங்க போகிறாங்கன்றத பார்க்கலாம் சார் ஃபோன் அடிக்குது ஏ எனக்கு காது கேக்காத நடிச்சியா ஹலோ இன்ஸ்பெக்டர் விஜய் ஸ்பீக்கிங்ஸ் லைட் ஒன் நாட் டூ ஒன் நாட் த்ரீ நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க ஓகே சார் வீட்டுக்கே போய் தூக்கிடுறோம் சார் அவன் பழைய கைதி தான் சார் ஓகே ஜீப் ரெடியா ரெடி சார் அடடா எவ்வளோ ஸ்டைலாக துப்பியை மாட்டிக்கிட்டு பக்காவாக கிளம்புறாரு இன்ஸ்பெக்டர் விஜய்னா இன்ஸ்பெக்டர் விஜய் தான் லைட் நாம் கடத்தின கோவிந்த இவ்வளோ பெரிய குண்டை போடுறான் பொண்டாட்டிக்கிட்ட ஃபோன் கிடையாது வீட்டிலையும் வேறு யாரும் கிடையாது இப்போ எப்படி அமௌண்ட்டை வாங்கிறது ஏண்டா கோவிந்தா யாருமே இல்லாத உனக்கு எதுக்குடா கோடி கோடியாக பணம் செத்தாக உனக்கு போகிறது சின்னதாக ஒரு கோடி ஆனால் உயிரோடு இருக்கிற உனக்கு எத்தனை கோடி நான் ஆபத்து பரவாயில்ல பொண்டாட்டியோடு இருக்கேன் தனியாக இருக்கிற ஒவ்வொருத்தனும் எவ்வளோ கோடி சேர்த்து வச்சுருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா தேவையே இல்லாமல் இப்படி கோடிகள் அங்கங்கே இருக்கிறதுனால தான் நம்ம நாடு தெரு கோடியில் நிற்குது ஓகே என்ன செய்யலாம் சொல் நீ கடத்திட்டு எதுக்கெடுத்தாலும் எங்கிட்டவே ஐடியா கேட்குறியா உன் செல்ஃபோனை கொடு என்னது செல்ஃபோனில் ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது அது ஏன் நம்பர் எனக்கு ஞாபகம் மறுதி அதிகம் அதுதான் அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுருக்கேன் என்னது ஃபோட்டோ ஃபோல்டர் ஓப்பன் பண்ணால் இவ்வளோ ஃபோட்டோஸ் அழகழகாக இருக்குது ஆஹா இவ தான் கோவிந்தனோட பொண்டாட்டி போல் இருக்குது ஏயா கோவிந்தா இவ்வளோ கவர்ச்சிய அழகான பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு அவங்கள ஃபோன் டிஸ்பிளேயில் வைக்காமல் உள்ளுக்குள்ளே வச்சிருக்கியா என்ன அது பொண்டாட்டியா சாரி டவுட்டாக தான் இருந்தது சின்ன வயசாக வேறு இருக்காங்க என்ன சைட அது அனுஷ்கா எப்பா பொண்டாட்டியோட ஃபோன் நம்பரை சொல்ல மாட்டேங்கிற பேரை மட்டும் சொல்கிறிய ஐயோ கடவுளே அது சினிமா நடிகை அனுஷ்கா சினிமாவே பார்க்காதவன் போல இருக்கு எப்பா இந்த இந்தார அரைஞ்ச நடிகை எல்லாத்தையும் வச்சுருக்க பொண்டாட்டியை வச்சுக்க மாட்டியா அறிவு இருக்கா உனக்கு பொண்டாட்டியை யாராவது வச்சுக்குவாங்களா பெண்ண விரட்டி விட்டுருவாங்களா பொண்டாட்டி அம்மா அப்பா அண்ணன் போட்டோல்லாம் டிஸ்பிளேயில் வச்சுக்காதீங்க எவளாச்சும் சினிமா நடிகை அறகுறையாக இருந்தால் அவளை வச்சுக்கங்க என்ன நீ கடத்திட்டு வந்து வாத்தியார் மாதிரி பாடம் இருக்க நல்ல விஷயங்கள வாத்தியாருங்க தான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது யார் வேணாலும் சொல்லலாம் ஓகே ஐடியா சொல்லு பணம் வேணும்னா என் ஒய்ஃபை தான் மீட் பண்ணணும் உன் மனைவியை எப்படி மீட் பண்ணுறது வீட்டுக்கு போய் தான் மீட் பண்ணணும் கரெக்ட் இன்னைக்கு ராத்திரியே உன் வீட்டுக்கு போய் உன் பொண்டாட்டியை மீட் பண்ணுறேன் அறிவு இருக்கா உனக்கு அடுத்து உன் பொண்டாட்டியை ராத்திரியில் தான் போய் மீட் பண்ணுவியா ஆ அறிவு கட்டவனே நான் பண விஷயமாக தான் உன் பொண்டாட்டியை மீட் பண்ண போகிறேன் புரியுதா நான் கூட பயந்து போயிட்டேன் உன் இருந்து உனக்கு ஃபோன் போட்டு தரேன் உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசி மூணு கோடியை ரெடி பண்ணிட்டு வர சொல் நீ முதல்ல வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டியை மீட் பண்ணு அதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணு என் பொண்டாட்டி இந்நேரம் என்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பா அதான் நான் போகிறேன்ல அப்புறம் என்ன